அன்பு நண்பர்களே, நான் இப்போது அரவிந்த் கண் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு ஆப்ரேஷன், கண் ஆப்ரேஷன் வந்துட்டு பண்ணாங்க. இதில் ஒரு பெரிய இது கண் ஆப்ரேஷன் எல்லோரும் எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்கன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது அது ஒரு பக்கம். ஆனால் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், சமீபத்தில் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில். என்ன இதுன்னா, இப்போ எழுவ எழுபதாயிரம் வரைக்கும் செலவு, மேற்கொண்டு அவங்க செலவு தனி. எண்பதாயிரம் அவர் சொன்னார். எண்பதாயிரம் எனக்கு செலவாச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது இல்லாமல் இன்னொரு அண்ணன் ஒருத்தர் இருக்கார் எனக்கு, நான் அருணாச்சலம்னு சொல்லிட்டு அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் சென்னையில் போய் ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில் பண்ணியிருந்தாங்க, அது ரெண்டு லட்சம் செலவாச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான். வெறும் ரெண்டாயிரம் ரூபாயில வந்துட்டு நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் அரவிந்தில். இலவச பிரிவு, இலவச பிரிவு பேர். ஒரு இப்போ வாங்கணுன்றதுக்காக ஏதோ ஒரு கட்டணம் வந்துட்டு வாங்குறாங்க. வேடிக்கை என்னென்னா, அவங்களுடைய கவ கவனிப்பு, உப உபசரிப்பு, அவங்க அவங்களுக்கு கனிவாக வந்துட்டு அவங்க கவனிக்கிறது, அவங்க தன்மையாக நடந்துக்கிறது, செவிலியர்கள்லேருந்து டாக்டர்லேருந்து எல்லாமே, அவங்க ச ரிசப்ஷனிஸ்ட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தன்மையாக எப்படி அவங்களுக்கெல்லாம் பயிற்சி இப்படி கொடுத்தாங்கன்னே தெரில. ரொம்ப ஒரு கனிவாகவும் அன்பாகவும் இது பண்ணிக்கிறாங்க. கவனிக்க கவனிப்பில் வந்துட்டு இலவசம் தனி. இப்போ இதுலேயே வந்துட்டு இப்போ இப்போ பணம் கொடுத்து பார்க்குறதுன்னு இருக்குது. அதுலேயும் வந்துட்டு வெளியில் இருக்கிறத வச்சு க கம்பேர் பண்ணோன்னு சொன்னால் ரொம்ப கம்மி தான். வெளியிலன்றனா இப்போ வெளியில் ஒரு இப்போ ஒரு ஐம்பதனாயிரரூவா அறுபதனாயிரரூவா ஆகுதுன்னு சொன்னால் இங்கே ஒரு இருபதனாயிரரூவாயில் வேலை முடிஞ்சிடும். அது மாதிரி நான் ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன் வந்துட்டு, தயவு செஞ்சு அங்கே இங்கேன்ட்டு அலையணுன்ட்டு அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே பணம் கட்டி பா ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கும் இங்கே வந்துட்டு அது அதே இடத்து தியேட்டருக்கு தான் வர்றாங்க, அதே டாக்டர் தான் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இலவச பிரிவில் வர்றவங்களுக்கும் வந்துட்டு அதே தியேட்டர் தான், அதே டாக்டர் தான், அதே எக்யூப்மெண்ட்ஸ் தான். அதனால் அதை ஒன்றும் நம்ம இலவசம்னு சொல்லிட்டு வேறு மாதிரிலாம் நினைக்க வேண்டியில்லை. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் வந்துட்டு, என்னுடைய இந்த அரவிந்த் ஆஸ்பத்திரியில் தஞ்சாவூரில் வந்துட்டு இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். தஞ்சாவூரில் வந்துட்டு இந்த ஆஸ்பத்திரி செயல்படுறது நம்ம எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. இதை பயன்படுத்திக்க வேண்டியது தான். இது வந்து தெரியாதவங்களுக்கும் தயவு செஞ்சு எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்காக வந்துட்டு ஆயிரக்கணக்காக செலவு பண்ணிக்கிட்டு அலைய வேண்டியில்லை. நீ ஒரே நாள் தான், காலையில் வந்தேன் காலையில் வந்தேன் முடிஞ்ச ஆப்ரேஷன், சாயங்காலம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் உண்மையில் அவங்க அவங்களெல்லாம் வந்து கையெடுத்து தான் கும்பிடணும். அவங்களுடைய ச சர்வீஸு சேவை வந்துட்டு இன்னும் பன்னெண்டு காலம் வந்துட்டு தொடரணும். எல்லாரும் எல்லா மக்களும் பலனடையணும் அப்படின்னு நான் கடவுளை பிரார்த்தித்து அவங்களுக்கு வந்துட்டு அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த தகவலை சொல்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்றதை மக்களுக்கு தெரிவித்து இதை பயன்படுத்திக்கிற விதமாக ஒரு பிரச்சாரம்லாம் கிடையாது, தகவல் தகவல் சொல்கிறது அவ்வளோதான். நம்மளால் ரெண்டு பேர் பலனடையட்டுமே, அதான் முயற்சி பண்ணுவோமே. நன்றி, வணக்கம்.